இது Bony நியூஸின் ஐரோப்பிய செய்திகள். செய்திகளை வாசிக்கும் நான் கனிஷ்கா குணபாலன். முதலில் தலைப்பு செய்திகள். ஜேர்மனியில் பெரும் பரபரப்பை ஏற்படுத்திய புகலிட கோரிக்கையாளர் ஒருவரின் கத்திக்குத்து தாக்குதல். பிரித்தானிய அரசு தனது குடிமக்களின் அடையாள ஆவணங்களை பாதுகாப்பாகவும் எளிதாக அணுகக்கூடிய முறையிலும் வழங்க புதிய மொபைல் ஆப்பை அறிமுகப்படுத்த உள்ளது. இங்கிலாந்தில் வெள்ளையர்களே உயர்ந்தவர்கள் எனும் எண்ணம் கொண்ட ஒருவர் புகலிட கோரிக்கையாளரை கத்தியால் குத்திய சம்பவம். ஜேர்மனியில் புகலிட கோரிக்கையாளர்களுக்கு வழங்கும் நலத்தொகைக்கு செக் வைக்கும் வகையில் புதிய திட்டம் அறிமுகம். உலகில் அதிகம் பேர் சுற்றுலா செல்ல விரும்பும் நாடுகள் பட்டியலில் மீண்டும் பிரான்ஸ் முதலிடம். தொடர்வன விரிவான செய்திகள்.
இன்றைய செய்திகளுக்கு பிரதான அனுசரணை வழங்குபவர்கள் பாடூகா டாக்ஸ் கான்சல்டிங். சுவிட்சர்லாந்திலும் உலகளாவிய ரீதியில் தனிநபர்களுக்கும் சிறிய மற்றும் நடுத்தர நிறுவனங்களுக்கு பினான்சியல் மற்றும் அக்கவுண்டிங் சேவைகளின் மூலம் முழுமையான மற்றும் நம்பகத்தன்மையான நிதி தீர்வுகளை வழங்குகிறோம். எங்கள் சேவைகளில் accounting, taxation, H R solutions, payroll, controlling, reporting மற்றும் இன்டரீம் பைனான்சியல் மேனேஜ்மெண்ட் ஆகியவை உள்ளது. எங்கள் மார்க்கெட் அனுபவத்துடன் கூடிய புதுமையான அணுகுமுறைகள் மூலம் உங்கள் பிசினஸின் நிதித்துறையில் வழிகாட்டியாக செயல்படுகிறோம். உங்கள் பிசினஸ் இன் நிதி எதிர்காலத்தை வடிவமைக்க இன்றே எங்களுடன் இணைந்திடுங்கள். பாடூகா டாக்ஸ் கன்சல்டிங், உங்கள் நிதி முன்னேற்றத்துக்கான முழுமையான தீர்வு. இன்றைய தொழில்நுட்ப வளர்ச்சிக்கு ஏற்ப உங்கள் வியாபாரத்தை மேம்படுத்த நினைக்கிறீர்களா? அனைத்து விதமான நிறுவனங்களுக்கும் தனிப்பட்ட வெப்சைட், ஆப் உருவாக்கம், cash register system, billing system மற்றும் ஆன்லைன் ஷாப்பிங்கான ஆப் அண்ட் வெப்சைட் என எல்லாவற்றையும் படுகா நிபுணர்கள் மூலம் உயர்தரத்திலும் மலிவான விலையிலும் நம்பிக்கையுடன் செய்து கொடுக்கிறார்கள். சுவிஸில் இது போன்ற பல்வேறு வாடிக்கையாளர்களுக்கு தொழில்நுட்ப அடிப்படையிலான வெற்றிகரமான திட்டங்களை நிறைவேற்றி வியாபார வளர்ச்சியை உருவாக்கி வரும் பாடுகா சாஃப்ட்வேர் சொல்யூஷனை இன்றே திரையில் உள்ள நம்பர் மூலம் தொடர்பு கொள்ளுங்கள்.
ஜேர்மனியில் புகலிட கோரிக்கையாளர் ஒருவர் நடத்திய கத்திக்குத்து தாக்குதல் ஜேர்மன் அரசியலில் பெரும் பரபரப்பை உருவாக்கியுள்ளது. ஜேர்மனியின் பவேரியா மாகாணத்திலுள்ள ஆஷாஃபன்புர்க் நகரில் அமைந்துள்ள மழலையர் பள்ளி ஒன்றை குறிவைத்து இருபத்தி எட்டு வயதான ஆப்கன் நாட்டவரான புகலிட கோரிக்கையாளர் ஒருவர் தாக்குதல் நடத்தினார். அவர் கத்தியால் குத்தியதில் இரண்டு வயது குழந்தை ஒன்றும் நாற்பத்து ஒன்று வயது ஆண் ஒருவரும் கொல்லப்பட்டனர். பலர் காயமடைந்துள்ளனர். ஏற்கனவே கிறிஸ்துமஸ் சந்தையில் டாலப் அல் அப்துல் மொசன் என்னும் சவுதி அரேபிய நாட்டவர் நடத்திய தாக்குதலில் ஆறு பேர் கொல்லப்பட்டதும் இருநூறுக்கும் அதிகமானோர் காயமடைந்ததும் அரசியலாகியுள்ளது. இந்நிலையில் தற்போது மீண்டும் ஒரு புகலிட கோரிக்கையாளர் தாக்குதல் நடத்தியுள்ளதால் ஜேர்மன் அரசியல் வட்டாரத்தில் பெரும் பரபரப்பு உருவாகியுள்ளது.
ஜேர்மனியில் பொதுத் தேர்தல் நெருங்கி வரும் நிலையில் அடுத்து ஜேர்மன் சேன்சலராக தேர்ந்தெடுக்கப்படக்கூடும் என நம்பப்படும் ஃப்ரீட்ரிக் மெர்ட்ஸ் தான் தேர்தலில் வெற்றி பெற்றால் கடுமையான எல்லை மற்றும் புலம்பெயர்தல் கட்டுப்பாடுகளை கொண்டு வர இருப்பதாக உறுதியளித்துள்ளார். அனைத்து சட்டவிரோத புலம்பெயர்ந்தோருக்கும் ஜேர்மன் எல்லை மூடப்படும் என அவர் தெரிவித்துள்ளார். மேலும் தவறாக வழிநடத்தப்பட்ட பத்து ஆண்டுகால புகலிட மற்றும் புலம்பெயர்தல் கொள்கைகளால் ஏற்பட்ட அழிவுகளை கண்டு வருகிறோம் என்று கூறிய மெர்ட்ஸ் அவற்றை முடிவுக்கு கொண்டு வரும் நேரம் வந்துவிட்டது என்றும் கூறியுள்ளார் என்பது குறிப்பிடத்தக்கது. பிரித்தானிய அரசு தனது குடிமக்களின் அடையாள ஆவணங்களை பாதுகாப்பாகவும் எளிதாக அணுகக்கூடிய முறையிலும் வழங்க புதிய ஜிஓவி யூகே வாலெட் எனும் மொபைல் ஆப் அறிமுகப்படுத்த உள்ளது. இந்த ஆப் டிரைவர் லைசன்ஸ் உள்ளிட்ட முக்கிய அரச ஆவணங்களை டிஜிட்டல் வடிவத்தில் சேமிக்க அனுமதிக்கும். இதன் மூலம் மக்கள் தங்கள் ஆவணங்களை நேரடியாக தங்கள் மொபைல் போனில் அணுக முடியும். தனிப்பட்ட தகவல்களின் பாதுகாப்பை உறுதிப்படுத்த ஃபேஸ் ஐடி போன்ற நவீன தொழில்நுட்பங்கள் பயன்படுத்தப்படும். முதற்கட்டமாக முன்னாள் இராணுவ வீரர்களுக்கான அடையாள அட்டைகளை சேமிக்க இந்த ஆப் உதவும். பின்னர் மொபைல் டிரைவர் லைசன்ஸ் பைலட் திட்டம் இரண்டாயிரத்து இருபத்தி ஐந்தில் தொடங்கப்படும். இரண்டாயிரத்து இருபத்தி ஏழுக்குள் அனைத்து அரச ஆவணங்களையும் டிஜிட்டல் வடிவமாக மாற்றுவதற்கான திட்டத்துடன் இந்த ஆப் அறிமுகமாகிறது. மேலும் பாஸ்போர்ட் குறைகளை திருத்துதல், உதவித்தொகை விண்ணப்பம் செய்யுதல் போன்ற செயல்பாடுகளும் இதன் மூலம் செய்யப்படும். செயற்கை நுண்ணறிவுடன் கூடிய வாடிக்கையாளர் சேவை மற்றும் கட்டண வசதிகள் கூட சேர்க்கப்படும் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. இங்கிலாந்தில் வெள்ளையர்களே உயர்ந்தவர்கள் எனும் எண்ணம் கொண்ட கேலம் பார்ஸ்லோ என்ற ஒரு பிரித்தானியர் எரித்ரியாவில் இருந்து வந்த நஹோம் ஹாகோஸ் என்ற புகலிட கோரிக்கையாளரை கத்தியால் குத்திய சம்பவம் நிகழ்ந்துள்ளது. இந்த தாக்குதல் ஆங்கில நகரமான வொர்செஸ்டரில் உள்ள ஒரு ஹோட்டலில் நாஹம் உணவருந்திக் கொண்டிருந்த போது நடந்தது. முப்பத்தி இரண்டு வயதான கேலம் நாஹமின் நெஞ்சிலும் கைகளிலும் கத்தியால் குத்தியதால் நாஹம் உடல் மற்றும் மன ரீதியிலான காயங்களைச் சந்தித்தார். இந்த தாக்குதலுக்குப் பின்னர் கேலம் கைது செய்யப்பட்டார். மேலும் அவர் செயல்கள் தீவிரவாத தாக்குதல் என்று நீதிபதி தீர்மானித்தார். வழக்கின் விசாரணையின் போது புலம்பெயர்ந்தோரின் வருகையால் தன்னுள் கோபம் மற்றும் விரக்தி ஏற்பட்டது என்று கேலம் ஒப்புக்கொண்டார். மேலும் தன் திட்டமிட்ட தாக்குதலை நிறைவேற்ற நேஹாம் தங்கியிருந்த ஹோட்டலுக்குச் சென்றதாகவும் அவர் கூறினார். இந்த கடுமையான குற்றத்திற்காக கேலமுக்கு ஆயுள் தண்டனை விதிக்கப்பட்டு குறைந்தபட்சம் இருபத்தி இரண்டு ஆண்டுகள் மற்றும் எட்டு மாதங்கள் சிறையில் இருக்க வேண்டும் என தீர்மானிக்கப்பட்டுள்ளது. இந்த வழக்கு புலம்பெயர்ந்தோர் மீது நிகழும் விதிவிலக்கான இனவாத தாக்குதல்களின் ஆபத்தை கண்முன் கொண்டு வந்துள்ளது என்பது குறிப்பிடத்தக்கது. ஜேர்மனியில் புகலிட கோரிக்கையாளர்களுக்கு வழங்கும் நலத்தொகைக்கு செக் வைக்கும் வகையில் புதிய திட்டம் நடைமுறைக்கு வரவுள்ளது. ஜேர்மனியின் எசன் நகரம் நலத்தொகை பெறுநர்களை மற்றும் புகலிட கோரிக்கையாளர்களை சமூக சேவையில் ஈடுபட கட்டாயப்படுத்தும் திட்டத்தை அறிமுகப்படுத்த உள்ளது. சமூக சேவையில் மூன்று மணி நேரம் பங்கேற்காதவர்களின் நலத்தொகை குறைக்கப்படும் என்று அறிவிக்கப்பட்டுள்ளது.
மேலும் திட்டத்தின் முக்கிய அம்சங்கள்: அறுபத்து ஐந்து வயதுக்கு உட்பட்ட நலத்தொகை பெறுநர்கள் உடல்நிலை சோதனைக்கு உட்படுத்தப்படுவார்கள். உடல் தகுதியுடையவர்கள் வேலை தேடும் வரை சமூக சேவையில் பங்கேற்க வேண்டும். குறைந்தது மூன்று மணி நேரம் சமூக சேவை செய்ய வேண்டும். இல்லையெனில் நலத்தொகை குறைக்கப்படும். இந்த திட்டம் புகலிட கோரிக்கையாளர்களுக்கும் பொருந்தும். மேலும் வேலையற்ற அகதிகளுக்கும் இத்திட்டம் நீட்டிக்கப்படவுள்ளது. ஏற்கனவே இரண்டாயிரத்து இருபத்து நான்கில் தனிநபருக்கான நலத்தொகை நாநூற்று அறுபது யூரோக்களிலிருந்து நாநூற்று நாற்பத்து ஒன்று யூரோவாக குறைக்கப்பட்டுள்ளது. மேலும் தம்பதிகள் மற்றும் கூட்டு விடுதியில் வாழ்பவர்களின் தொகையும் குறைக்கப்பட்டுள்ளது என்பது குறிப்பிடத்தக்கது. இரண்டாயிரத்து இருபத்து நான்காம் ஆண்டில் உலகில் அதிகம் பேர் சுற்றுலா செல்ல விரும்பும் நாடுகள் பட்டியலில் பிரான்ஸ் மீண்டும் முதலிடத்தை பெற்றுள்ளது. இரண்டாயிரத்து இருபத்து மூன்றிலும் சுற்றுலா பயணிகளை அதிகம் ஈர்க்கும் நாடுகள் பட்டியலில் பிரான்ஸ் தான் முதலிடம் பிடித்தது. பிரான்சுக்கு இரண்டாயிரத்து இருபத்து நான்காம் ஆண்டில் நூறு மில்லியனுக்கும் அதிகமான சுற்றுலா பயணிகள் வருகை புரிந்துள்ளார்கள். இந்நிலையில் ஸ்பெயினும் இந்த விடயத்தில் தங்களுடன் போட்டி போடுவதாக பிரான்ஸ் சுற்றுலா அமைச்சகம் தெரிவித்துள்ளது. ஸ்பெயினுக்கு இரண்டாயிரத்து இருபத்து நான்காம் ஆண்டில் வருகை புரிந்த சுற்றுலா பயணிகள் எண்ணிக்கை தொன்னூற்று நான்கு மில்லியன் என்பது குறிப்பிடத்தக்கது. நீங்கள் இதுவரை கேட்டது ஒனி நியூஸின் இன்றைய பிரதான செய்திகள். மேலும் இதுபோன்ற செய்திகளை தொடர்ச்சியாக அறிந்து கொள்ள ஒனி நியூஸுடன் இணைத்திருங்கள். வணக்கம், ஒனி ஆப்புக்கு வரவேற்கின்றோம். உலகம் முழுவதும் உள்ள தமிழர்களை இணைக்கும் ஒரு தமிழர் தளம். உங்களுக்கு அருகில் நடைபெறும் கலாச்சார நிகழ்வுகளை காணவும், உலகெங்கிலும் உள்ள தமிழ் மக்களுடன் உங்கள் நெட்வொர்க்கை விரிவாக்கவும், தமிழ் கலாச்சாரத்தின் பரந்த மரபுகளை அறிந்து கொள்வதுடன் செய்திகள், அருகிலுள்ள வியாபார நிலையங்கள், நாணய மாற்று வீதங்கள் மற்றும் உலகம் முழுவதும் உள்ள தமிழர்களை ஒன்றிணைக்கும் வகையில் பல்வேறு அம்சங்கள் உள்ளன. இது நமது அற்புதமான வரலாற்றையும் கலாச்சாரத்தையும் கொண்டாட ஒரு இனிமையான இடமாக இருக்கும். இப்போதே ஒனி ஆப்பை பிளே ஸ்டோர் அல்லது அப் ஸ்டோரில் டவுன்லோட் செய்யுங்கள்.